வணக்கம், வணக்கம், வணக்கம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரையும் நம்மளுடைய self syncschool சார்பாக இந்த கேள்வி பதில் நிகழ்விற்கு அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நீங்க இந்த செஷன் என்ன எக்ஸ்பெக்டேஷன்ல வந்திருக்கீங்க? எது அது சம்பந்தமா உங்கள்ட்ட கேள்விகள் இருக்கு? ஓகே, ஃபினான்ஸ், மணி அட்ராக்ஷன், நிறைய பேருக்கு Ho'oponopono பத்தி கேள்விகள் இருக்கு. Money manifestation, okay, job, okay. இன்னைக்கு உங்களுடைய கேள்விகள் அத்தனைக்கும் நம்ம பதில தெரிஞ்சுக்கலாம்.
Good evening madam. ஒரு ரீசெண்ட் பாஸ்ட் ஒரு 2-3 மந்த்ஸ் நிறைய உங்களோட சேனல் சேவ் பண்ணிட்டு நிறைய இன்ஃபர்மேஷன் கேட்டுட்டு இருப்பேன். ஸோ Ho'oponopono பத்தி கொஞ்சம் வந்து இப்படி பண்ணினா போறோம், இதுக்காக பண்ணணும். டிசீசஸ் இருக்கு, ரொம்ப க்ரானிக்கா ரொம்ப நாளா இருக்கு, அதுக்கு taking medicine for long time.
ம். ம்.
So அதை வந்து பேரலா will take a medicine and சப்சிக்வெண்டா இதை பண்ணி கொஞ்சம் will reduce up to the level அப்படிங்கிற மாதிரி இதுதான் ஒரு.
ஓகே. ஓகே. உடல் ஆரோக்கியத்துக்காக கேட்டிருக்காங்க. நிறைய பேருக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கலாம். ஏதாவது ஒரு விதத்துல என்னவாயிடும், உடல் பிரச்சனைகள் நம்மளுக்கு உள்ள இருக்கும். அதுக்காக எப்படி சொல்லலாம்னா, உங்களுக்கு உண்மையிலேயே அது ரொம்ப ஒரு பெரிய விஷயமா இருக்கு. உங்களால டெய்லி ஆக்டிவிட்டிஸ் சரியா ஃபாலோ பண்ண முடியல இந்த பிரச்சனைகளால அப்படின்னு நினைச்சீங்கன்னா, தினசரி காலை மாலை 2 வேளையுமே எடுத்துக்கோங்க. ஓகே. இப்ப 2 வேளையுமே எடுத்துட்டு நீங்க பண்ண போறதெல்லாம் உங்களுடைய உடல்நிலைக்கு நீங்க முழு பொறுப்பையும் எடுத்துக்க போறீங்க. இன்னைக்கு நம்மளுடைய ஆரோக்கியம் எந்த நிலையில இருக்கும், நம்ம விரும்பின விதத்துல இல்ல, விரும்பின விதத்துல இல்லாம வேற நோய்களுக்கு அங்க இடம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா, அந்த நோய்கள் உங்க உடம்புல உருவானதுக்கு முழு பொறுப்பையும் நீங்க எடுத்துக்க போறீங்க. அப்போ இந்த நோய்க்கான முழு பொறுப்பையும் நான் எடுத்துக்க போறேன். எனக்குள்ள தேங்கி இருக்கிற எந்த உணர்வுகள் இந்த நோயை உருவாக்கி இருக்கோ அந்த உணர்வுகள் வெளியேறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இந்த 4 வாக்கியங்களை சொல்லலாம். I'm sorry, please forgive me, thank you, I love you. இந்த வாக்கியங்களை நீங்க எங்க சொல்லலாம்னா, இப்ப சப்போஸ் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் எங்க குறைபாடா இருக்கு, ஒரு முதுகு வலி இருக்கு இல்ல கால் வலி இருக்குன்னா, நீங்க அந்த பகுதியை உங்களால தொட்டுட்டு சொல்ல முடியும்னா ரொம்ப நல்லது. அந்த பகுதி மேல கை வச்சுக்கிட்டே I'm sorry, please forgive me, thank you, I love you அப்படின்னு தொடர்ந்து சொல்லணும். இது எத்தனை முறை சொல்லணும்னா, நான் 2 வேளை சொல்லியிருக்கேன்ல, ஸோ 2 வேளையுமே 108 முறை சொல்றது ரொம்ப நல்லது. அப்படி இல்லாம உங்களுக்கு எப்பயாவது திடீர்னு பெயின் அதிகமாகுது, அதுக்காக நான் சொல்லணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அந்த பெயின் போற வரைக்கும் நீங்க அந்த இடத்துல கை வச்சு லைட்டா தடவி கொடுத்துட்டே இந்த பெயினுக்கு, இந்த வலிக்கு நான் முழு பொறுப்பை எடுத்துக்கிறேன், I'm sorry, please forgive me, thank you, I love you அப்படின்னு பகுதியை தடவி கொடுத்துட்டே நீங்க சொல்லுங்க. வேற எதுவும் எங்க வலி குறையலையா, குறைஞ்சிருச்சா, அந்த செக்கிங்லாம் அங்க இருக்கவே கூடாது. சரிங்களா? சொல்றதை மட்டும் நம்ம செய்வோம். இந்த மாதிரி தொடர்ந்து செய்யுங்க. ஏதோ ஒரு விதத்துல இம்ப்ரூவ்மெண்ட்டும் இருக்கும். அதே சமயத்துல சில சமயம் நாள்பட்ட வியாதிகளுக்கு எங்கிருந்தாவது ஒரு நல்ல ஒரு ரெமெடி கிடைக்கலாம், நல்ல ஒரு டாக்டர் நம்மளுக்கு ரெஃபரன்ஸ் கிடைப்பாங்க. அந்த விதமாவும் இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஸோ இது மேஜிக்கலா தான் குணமாகணும் அப்படின்ற எக்ஸ்பெக்டேஷன் யாரும் வச்சுக்க வேண்டாம். உங்களுக்கு அதுக்கான ட்ரீட்மெண்ட்டுக்கான சரியான இடத்துல இருந்து சரியான தகவல் வந்து சேரும். அதன் மூலமாவும் நம்ம அதுல இருந்து வெளியே வரலாம். சரிங்களா?
மேம், எனக்கு என்ன டவுட் இருக்குதுன்னா, ஒரு விஷயத்த ஒரு டெசிஷன் எடுத்துடுறோம்.
ம்.
கொஞ்சம் கூட அது ஃபாஸ்ட்டா எடுத்துடுறோம்னு வச்சுக்கோங்க.
ம்.
அது வந்து நம்மள மட்டும் பாதிக்காம நம்மள சுத்தி இருக்கிறவங்களையும் பாதிக்குதுன்னா, அதுக்கு என்ன மாதிரி ரெமிடிஸ்?
ம்.
நானும் Ho'oponopono பயங்கரமா சொல்றேன். அது அப்ப வந்துடுறேன் வெளியில.
ம்.
திருப்பி என்ன பண்றேன், அதிலேயே போயிட்டு ஐயோ!
ம்.
அந்த அந்த மிஸ்டேக் பண்ணிட்டோமே! அதெல்லாம் என்னமோ ரெக்ரெஷன் வந்துட்டே இருக்கு. அந்த ரெக்ரெஷன்ல இருந்து எப்படி வெளிய வருது? ஆக்சுவலி நம்மளோட அட்வான்ஸ் Ho'oponopono நான் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ஓகே.
ஆனாலும் ரிலாக்ஸ் ஆயிடுறேன். பட் திருப்பியும் வந்து ஏன் இப்படி பண்ணிட்டோம்? ஒரு குழப்பம் வந்துட்டே இருக்கா?
ம்.
இப்ப நம்ம கிளாஸ்ல ஸ்டூடண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு எவ்வளோ தூரம் வரைக்கும் மேம் நம்ம இந்த ரிலேஷன்ஷிப்க்கு சரி பண்றதுக்கு இந்த ரெமெடி பண்ணுங்க, இந்த ரெமெடி பண்ணுங்கன்னு சொல்றோம். சில பேர் வந்து அட்ராக்ட் பண்ணிடுறாங்க. அவங்க ஹஸ்பண்டையே சரியாகி அவங்க ஹஸ்பண்டே நல்லத்தனமா வர்றவங்களும் இருக்காங்க. சில பேருக்கு வரவே மாட்டேங்கிறாங்க.
ம்.
அது என்ன மேம் ரீசன்?
சில விஷயங்கள்ல நினைச்சு ஒரு பாஸ்டா சில முடிவுகள நினைச்சு நம்மள நாமளே நொந்துக்கிற ஒரு நிலைமை. சோ நம்ம இப்படி பண்ணிட்டோமே! அப்ப அதுல என்னவாயிடும்னா, ஒண்ணு குற்ற உணர்வு வரும். இன்னொன்னு அதுதான் நம்மள நொந்துக்கிற அந்த ஒரு நிலைமை வரும். சோ தப்பு செஞ்சுட்டோம், தப்பு செஞ்சுட்டோம் அப்படிங்கிறது. ஒண்ணு வந்து என்னன்னா, இதுதான் நடக்கணும் அப்படிங்கிறப்போ, நம்ம சரியா செஞ்சிருக்கிறதுக்கு அங்க ஒரு வாய்ப்பே இல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். நம்ம நினைக்கிற ஒரு சரின்னு ஒண்ணு சொல்றோம் இல்லையா? அந்த சரிக்கு அங்க வாய்ப்பே கிடையாது. நம்ம என்ன இப்ப நீங்க நினைக்கிறீங்க, நான் இந்தியாவிலே இருந்திருக்கலாம், நான் இங்க வந்திருக்க வேணாம் அப்படிங்கிறது. நீங்க இந்தியால இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா நீங்க சில விஷயங்கள கத்துக்கணும். சில விஷயங்கள், சில பயணங்கள நீங்க அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் வாழ்க்கை உங்களை இவ்வளவு தூரம் இழுத்துட்டு வந்திருக்கு. ஓகே. சோ இதுல நம்மளுக்கு சில லேர்னிங்ஸ் இருக்கு. அதனால இது இல்லாம நான் அங்க இருந்திருந்தேன்னா இப்படி ஆயிருந்திருப்பேன்னா அது அப்படி இருக்காது. மேபி சில விஷயங்களை தவிர்க்கிறதுக்காகவும், சில நெகட்டிவான சில இன்சிடென்ட்ஸை தவிர்க்கிறதுக்காக கூட நம்மள இந்த மாதிரி இழுத்துட்டு வந்திருக்கலாம். சரிங்களா? அது நம்ம இப்ப சந்திச்சிட்டு இருக்கிற சிச்சுவேஷனை காட்டிலும் மோசமானதா கூட இருந்திருக்கலாம். சரிங்களா? சோ இன்னைக்கு ஒரு நிலைமைக்கு நம்ம இருக்கோம் அப்படின்னு சொன்னா பல விதங்கள்லயும் நம்ம சேஃபா தான் இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம உணரணும். பாஸ்ட்ல நான் ஒரு வேளை இந்த முடிவு எடுத்திருந்தேன்னா நான் சேஃபா இருந்திருப்பேன் அப்படிங்கிறது நம்மளுடைய லாஜிக்கல் மைண்ட் சொல்றது. பட் அது உண்மையிலேயே நமக்கு சேஃபா இருந்திருக்குமான்னு நம்மளுக்கு தெரியாது. இந்த பிரபஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் நம்மளை காப்பாத்த தான் பார்க்கும். அந்த மாதிரி தான் நம்மளை காப்பாத்தி ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து வச்சிருக்கு. சோ அந்த மாதிரி நம்மளுடைய மனநிலை இந்த இடத்துல இருந்து பாக்குறப்போ நம்மளால இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கையும் விஷயங்களையும் தவறா பார்க்க முடியாது. இது தவறோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வராது. சரிங்களா? ஏன்னா இதை நம்ம அனுபவிக்கணும். அனுபவிச்சாதான் அடுத்த கட்டத்துக்கு நம்ம நகர்வோம். சில சமயம் சில கஷ்டங்கள், பிரச்சனைகளை அனுபவிக்கிறோம் இல்லையா? எதுக்காக அனுபவிக்கிறோம்னா, சில சமயம் அதுதான் நம்மளுக்கான ஒரு முன்னேற்றத்துக்கான ஒரு பாதையாவே அதுதான் இருக்கும். அதனால அதை மனசார ஏத்துக்குவோம். இங்க இருக்கிற நிறைய பேருக்கு இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் இருக்கலாம். என்னடா இது, முன்னாடி நான் அந்த மாதிரி பண்ணியிருந்தேனா, இந்த பர்சனை கல்யாணம் பண்ணியிருந்தேனா அப்படின்லாம் நினைக்கிறவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. என் லைஃப் நல்லா இருந்திருக்கும் அப்படின்லாம் நினைக்கக்கூடியவங்க இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக தான் சொல்றேன். சரிங்களா? இன்னைக்கு இருக்கிற லைஃப் பெர்ஃபெக்டான லைஃப் தான். இதுதான் நம்மளுடைய சோல், ஆத்மா எதிர்பார்த்து வந்திருக்கு. அதை மாத்தணும்னு இப்ப வந்து இப்படி ஒரு செஷன்ல உட்கார்ந்துருக்கீங்க இல்லையா? அப்ப இதுதான் உங்களுடைய ஆத்மா எதிர்பார்க்குது. இங்க இருந்து நீ உன்னுடைய லைஃபை இனிமே நீ எடுத்துட்டு போ அப்படின்னு தான் சொல்ல வருது. ஓகே, சோ அது ஒண்ணு. ரெண்டாவது, ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ்ல சில சமயம் தள்ளி போகுது அப்படின்னா எல்லாருக்குமே நம்ம ஒரு விஷயம் நடக்கணும்னு நினைச்சு நம்ம Ho'oponopono சொல்றோம், இல்ல வேற சில பயிற்சிகள் செய்யறோம். ஆனா அது நடக்கல, தள்ளி போகுதுன்னா அதுக்கு காரணம் பல விஷயங்கள் இருக்கலாம். ஒண்ணு, சொல்ற பர்சன் முழு நம்பிக்கையா சொல்லாம இருக்கலாம். சோ இல்லைன்னா முழு பொறுப்பையும் எடுத்துக்காம சொல்லாம இருக்கலாம். அவங்க என்ன விதமான மிஸ்டேக் அங்க பண்றாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது first of all. So first நம்ம சொல்ல வேண்டியது, எந்த ஒரு விஷயமும் நம்மளுக்கு நடக்கணும்னா நம்பிக்கை வேணும். அதன் பிறகு நான் நினைச்ச டைம்க்குள்ள இது நடக்கணும் அப்படின்ற எதிர்பார்ப்ப முதல்ல நம்ம எல்லாரும் விட்டு ஒழிக்கணும். சரிங்களா? யூனிவர்ஸ்க்குன்னு ஒரு டைமிங் இருக்கு. அதன் மேல நம்பிக்கை வைக்கணும். யூனிவர்ஸ் குடுக்கிறப்போ அது கரெக்ட்டா குடுக்கும். ஒருத்தவங்க திருந்துறாங்க, திருந்தி வரணும் ஒரு ரிலேஷன்ஷிப்லன்னா அதுக்கு ஒரு டைம் இருக்கும். ஏன்னா அவங்களும் ஒரு தனியா ஒரு சோலா இருக்காங்க. அந்த சோல்க்குன்னு ஒரு பயணம் இருக்கு இந்த வாழ்க்கையில. சோ அத நம்ம உடனடியா எனக்காக நீ டக்குன்னு ஒரு you turn போட்டு வா, உடனே வா, நான் நினைச்சபடி நீ மாறு அப்படின்னு நம்ம இன்னொரு பர்சன் கிட்ட இருந்து அந்த மாற்றத்தை எதிர்பார்க்கிறது அவ்வளவு சரியான விஷயம் இல்லை இல்லையா? சோ அவங்களுக்கான ஒரு நேரத்தையும் நம்ம கொடுக்க வேண்டியிருக்கு. அவங்களுடைய மனதும் மாறி வரட்டும். ஓகே, ரைட்டுங்களா?
Good evening ma'am.
Good evening sir, சொல்லுங்க.
நான் வெரி ஃபர்ஸ்ட் உங்க ஜூம் மீட்டிங்ல இப்போ ஜாயின்ட் ஆயிருக்கேன்.
மகிழ்ச்சி.
This week இந்த வாரம் தான் உங்களுடைய யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ ஹூப்போனோபோனோங்கிறது எனக்கு ரொம்ப புதுசு. இது ஒரு எல்லாம் ஒரு மேஜிக்கா தெரியுது.
ம்.
நான் இன்னும் எந்த எக்ஸ்பீரியன்ஸும் அனுபவிக்கல. என்னோட கேள்வி என்னன்னா, ஹூப்போனோபோனோல வந்து நம்மளோட பேரை சொல்லி சொல்றீங்களா?
ம்.
For example, my dear Saravanan, I am sorry, please forgive me, thank you, I love யூன்னு சொல்றப்போ, நம்ம நேம் சொல்லி சொல்றப்போ அது என்ன எஃபெக்ட் கொடுக்கும், அதனால என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது என்னோட கேள்வி.
ம். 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 Okay sir. Okay.
Thank you.
Thank you sir. Okay. என்னுடைய பேர சொல்லி சொல்றப்போ என்ன கிடைக்கும் அப்படிங்கிறது. இப்ப நம்மளுடைய நேம் சொல்லி தான் அங்க சொல்லணுங்கிறது ஃபர்ஸ்ட் அவசியம் கிடையாது. அப்படி நம்மளுடைய பேரோ இல்ல இன்னொருத்தவங்களுடைய பேரோ சொல்றப்ப என்னன்னா, பேருங்கிறது தான் நம்மளுடைய ஒரு ஐடென்டிட்டியா இருக்கு. நாம யாருங்கிறத நம்மளுடைய பேர் வச்சுதான் நாமளே ஐடென்டிஃபை பண்ணிக்கிறோம். இவங்கன்னா இன்னாரு அப்படிங்கிற அந்த ஒரு ஐடென்டிட்டி. அப்போ நமக்குள்ள இருக்கிற அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ், அது நமக்குள்ளேயும் இருக்கலாம், சுத்தியும் இருக்கலாம். அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ அந்த பேரை சொல்லி நம்ம சொல்றப்போ நமக்குள்ளேயும் நமக்கு வெளியும் இருக்கிற அந்த எனர்ஜிஸ் கிளியர் ஆகும். சரிங்களா? சோ நீங்க உங்க பேரை சொல்லி சொல்றப்போ உங்களுக்குள்ளேயே அது ஆழமா உள்ள போக தொடங்கும். ஓகே, எனக்காக நான் சொல்றேன், எனக்குள்ள இருக்கிற இந்த தேவையற்ற நெகட்டிவ் எனர்ஜிஸை நான் கிளியர் பண்றேன் அப்படிங்கிற ஒரு தெளிவை உங்களுக்கும் உங்க மைண்டுக்கும் கொடுக்கும் ஃபர்ஸ்ட். சரிங்களா? அதுக்கு அடுத்து உங்களை அறியாமலேயே உங்களுக்குள்ள சில விஷயங்கள் தேங்கி இருக்கலாம். அது உங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்தை தடை செஞ்சுட்டு இருக்கலாம். அப்ப அதுல இருந்து வெளியே வர்றதுக்கும் அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். சரிங்களா? ஆனா பேரை சொல்லி நம்ம Ho'oponopono சொல்லணுங்கிறது அவசியம் இல்லை. உங்களுடைய நீங்க என்ன ஒரு விஷயத்துக்காக நீங்க செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்க சொல்லலாம், இல்ல காமனாவும் சொல்லலாம். அதுவும் இதே விதமான ஒரு ரிசல்ட்டை உங்களுக்கு கொடுக்கும், அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ் கிளியர் பண்றது. சரிங்களா? அடுத்தது.
Good evening ma'am. சில மணிக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன். நிறைய கடன் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. மார்னிங் ரிச்சுவல்ஸ் பண்றேன், ஈவினிங் ரிச்சுவல்ஸ் பண்றேன்.
ம்ஹும்.
இந்த ரெண்டு டைம் ரொம்ப பாசிட்டிவா ஃபீல் பண்றேன். மூடா இருக்கிற இந்த டைம்ல நம்ம ஒர்க் ஃபோக்கஸ் தவிர வேற ஏதாவது கொஞ்ச நேரம் ஃப்ரீயா இருந்தா கூட ஐயோ இப்படி நடந்திருக்க கூடாதோ, அப்படி நடந்திருக்கலாமோ அப்படி ஒரு மாதிரி ரெக்ரெஷன் மாதிரி இருக்கு, நெகட்டிவா ஃபீல் ஆற மாதிரி இருக்கு.
ம். ம்ஹும்.
இந்த டைம்ல என்ன பண்ணலாம் நம்ம? அப்ப ரொம்ப மூட் அப்செட் ஆகி ரொம்ப டவுன் ஆயிருது. இருக்கிறதுலயே நெகட்டிவ் ஃபுல்லா உலகம் மொத்தமும் என்கிட்ட தான் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது.
ம்ஹும்.
அப்ப என்ன
ம்ஹும்.
ஓகே, நன்றி உஷா.
Thank you.
கேள்வி என்னன்னா, ஓகே நான் செய்யறப்போ நல்லா இருக்கேன், செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமேட்டு ரெகுலர் லைஃப், இது நிறைய பேருக்கு இருக்கும் தானே. செய்யறப்போ நல்லா இருக்கு, அதன் பிறகு டெய்லி லைஃபுக்குள்ள போயிட்டோம்னா அது திருப்பி பழைய நிலைமைக்கு இழுத்துறது அப்படிங்கிறது. அப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம இப்போ நம்மளுடைய இத்தனை வருஷ கால லைஃப்ல பாசிட்டிவா இருந்த நேரம் அதிகமா, நெகட்டிவா இருந்த நேரம் அதிகமா? யாருக்காவது பதில் தெரியுதா? நெகட்டிவா? Correct. Negative, negative, negative. Okay, ஓகேங்களா? இத்தனை பேர் சொல்லிட்டீங்க. அப்போ என்ன பண்ணிருக்கோம், 90% ஆஃப் the life நெகட்டிவிட்டிலேயே தான் கழிச்சிருக்கோம் நம்ம. அப்போ மைண்ட் எதுக்கு பழகி இருக்கு? நெகட்டிவிட்டிக்கு தான் பழகி இருக்கு. நம்ம எதை ரிப்பீட் மோடுல போட்டு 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 பண்றோமோ அதுக்கு தான் மைண்ட் பழகும். கரெக்ட் தானே? யாருக்காவது மாற்று கருத்து இருக்கா? இல்ல மேம், டெய்லி பண்றதெல்லாம் எனக்கு மறந்துடும் மேம், புதுசா ஏதாவது பண்ணாதான் என் மைண்ட்ல நிக்கும் அப்படின்னு ஏதாவது இருக்கா? இல்ல இல்லையா? டெய்லி என்ன பண்ணிட்டு இருந்தோமோ அந்த விஷயம் தான் திருப்பியும் ரிப்பீட் ஆகும். அந்த பழக்கம் தான் இன்னமும் நமக்கு கண்டினியூஸா வந்துட்டு இருக்கும். பட் அப்படி இருக்கிறதுனால அதையே தான் நம்ம லைஃப் முழுக்க நம்ம அனுபவிக்கணும் அப்படிங்கிறது எந்த கட்டாயமும் கிடையாது. இப்ப இத்தனை நாளா இந்த நெகட்டிவிட்டி ஃபாலோ ஆயிருக்கு. ஸோ இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா பேபி ஸ்டெப்ஸ், சரிங்களா? ஒரு சின்ன சின்ன அடியா எடுத்து தான் நம்ம என்ன பண்றோம், அஃபர்மேஷன்ஸ் பண்றோம், Ho'oponopono பண்றோம். இப்ப சில பிராக்டிசஸ் எல்லாம் பண்ணியிருக்கோம். நீங்க ரொம்ப காலமா பண்றேன்னு சொல்றவங்க கூட என்ன மேக்ஸிமம் 5 to 10 years பண்ணிட்டு இருப்பீங்க, கரெக்ட்டுங்களா? ஆனா நெகட்டிவிட்டி அதுக்கு முன்னாடி இருந்தே இருக்கும். எது அதிக காலம் அப்படின்னு பார்த்தா அதுதான் இன்னும் அதிக காலமா இருக்கும். அந்த மாதிரி நம்ம பல காலமா செஞ்சுட்டு இருக்கிற பழக்கம் தான் நம்மள திரும்ப திரும்ப புடிச்சு இழுக்குது. சோ அதை நினைச்சு பயப்பட வேணாம், அது நார்மல் தான். அதை ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாரும் அக்செப்ட் பண்ணிக்குவோம். நெகட்டிவா திங்க் பண்றோமா, இவ்வளோ தூரம் உங்க வீடியோ பாக்குறப்ப நல்லா இருக்கு, அப்புறமா திரும்ப டவுன் ஆயிடும் அப்படிலாம் சொன்னீங்கன்னா அதுக்கு காரணம் இத்தனை வருஷம் ப்ரோக்ராமிங். சோ இனிமே நம்ம யோசிக்க வேண்டியது, நெகட்டிவா வந்தா பரவாயில்ல, நான் இப்ப பாசிட்டிவிட்டியை நோக்கி என்னுடைய அடிகள் எடுத்து வைக்கிறேன், இனிமே இதுதான் என்னுடைய நார்மல் லைஃபா மாறப்போகுது அப்படின்னு உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கோங்க. டவுன் ஆயிட்டீங்க, அப்செட் ஆயிட்டீங்கன்னா பரவாயில்ல, கொஞ்ச நேரம் அமைதியா அப்செட் ஆகுங்க, டவுன் ஆகுங்க, பரவாயில்ல. இந்த ஜேர்னிக்குள்ள வந்தோடனே அப்படியே வாழ்க்கையை அப்சைட் டவுனா மாறணும் அப்படின்னு எந்த எக்ஸ்பெக்டேஷனும் வச்சுக்க வேணாம். டவுன் ஆனா பரவாயில்ல, டவுன் டைம் இருக்கட்டும், அதெல்லாம் கடந்து நம்ம போக போக என்ன பண்ணணும்னா இந்த பாசிட்டிவா இருக்கிற டைம் கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போகணும், நெகட்டிவா இருக்கிற டைம் கொஞ்சம் கொஞ்சமா டிக்ரீஸ் பண்ணிட்டே போகணும். அது தொடர்ந்த பயிற்சியில தான் வரும், சரிங்களா? சோ தொடர்ந்து நம்பிக்கையோட செய்யுங்க. இன்னைக்கு நெகட்டிவா இருக்கேன்னா ஓகே இது நார்மல் தான், ஏன்னா இத்தனை நாள் நான் நெகட்டிவா இருந்திருக்கேன், ஆனா நாளைக்கு இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்க போறேன் இந்த நெகட்டிவிட்டியை அப்படின்னு சொல்லிக்க போறீங்க. ஓகே, அதே போல நெகட்டிவா ஃபீல் பண்றப்பெல்லாம் நீங்க உண்மையிலேயே வேற ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, உங்க மைண்ட் மட்டும் எங்கேயாவது ஓடுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் அந்த வேலையை விட்டுட்டு போனவ ஒரு சில நிமிடங்களுக்காவது சொல்லுங்க. சொல்றப்பயே உங்க மைண்ட் காம் டவுன் ஆயிரும் தேவையில்லாத விஷயங்கள்ல இருந்து. சரி இதுக்கு போய் நீ இவ்வளவு நேரம் வருத்தப்பட்டுட்டு இருந்த அப்படின்னு உங்க மைண்டே யோசிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அடுத்த வேலைக்கு போயிடலாம். ஸோ இப்போதைக்கு அந்த ஒரு இன்பிட்வீன் நெகட்டிவிட்டியை விட்டு ஓவர் கம் பண்றதுக்கு Ho'oponopono பிரேசஸ் சொல்லலாம். இவ்வளவு நேரம் சொல்லலாம்னா உங்களுக்கு அது கொஞ்சம் செட்டில் ஆகும், உங்க மைண்ட் செட்டில் ஆகுற வரைக்கும் சொல்லுங்க. ஓகேங்களா? அது ஒரு ஈஸி வழியா இருக்கும். Okay, next.
நான் கனடால இருந்து பேசுறேன்.
சொல்லுங்க.
இப்போ கொஞ்ச நாளா தான் உங்க வீடியோஸ் வந்து நான் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன். என்ன டவுட்னா, நான் வந்து ஆல்ரெடி 2 டைம்ஸ் வந்து ஒரு ட்ரீம் ஜாப வந்து manifest பண்ணேன்.
ஆனா என்னால எவ்வளோ தூரம் வந்து ஒரு ஜேர்னல் போட்டு அஃபர்மேஷன்ஸ், அந்த கிரேட்ஃபுல்னஸ், நான் இவங்களுக்குலாம் thank you அப்படின்னு எல்லாத்தையுமே பண்ணேன். விஷுவலைஸும் பண்ணேன். ஆனா 2 வாட்டியுமே வந்து என்னால அந்த ஜாப் வந்து அட்ராக்ட் பண்ண முடியல. இன்னொன்னு என்னன்னா, விஷுவலைஸ் பண்றேன். சம்டைம்ஸ் விஷுவலைஸ் பண்ணும்போது என்னால அந்த எமோஷனை வந்து ஃபீல் பண்ண முடியும். சம்டைம்ஸ் என்னோட ஹார்ட் வந்து எம்டியா இருக்கு, லைக் அப்படியே சைலண்டா இருக்கு. நான் எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் அதை என்னால இது பண்ணவே முடியல. இதுக்கப்புறம் கொஞ்சம் நெட்ல சர்ச் பண்ணி பார்க்கும்போது நீங்க ஏகப்பட்ட ஃபில்டர்ஸ் போட்டு ஒரு இன்டென்ஷனை நீங்க செட் பண்ணீங்க அப்படின்னா Manifestation நடக்கிறதுக்கு வந்து லேட் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே. இப்போ உங்களுடைய ட்ரீம் ஜாபா இல்ல ட்ரீம் கம்பெனில இருக்கிற ஒரு ஜாபா? எக்ஸாக்ட்டா என்னது?
ஒரு ஜாப், ஒரு ட்ரீம் ஜாப் தான் மேம். ஒரு மார்க்கெட்டிங் ஜாப். என்னன்னா இப்ப அந்த ஜாப் கிடைச்சாதான் என்னால கனடால வந்து இருக்கவே முடியும். இல்லைன்னா நான் திரும்பி 2 மந்த்ஸ்ல வந்து இந்தியாவுக்கு தான் வரணும்.
ஓகே. ஓகே.
ஸோ நான் வந்து ஃபர்ஸ்ட் manifest பண்ணும்போது என்ன பண்ணேன்னா, வெறும் ஜாப் மட்டும் தான் நான் கேட்டேன். பட் ஆனா இன்டர்வியூல வந்து என்னால அடுத்த லெவலுக்கு போக முடியல.
ஓகே. புரியுது. கொஞ்சம் ஸ்டே பண்ணுங்க. ஏன்னா, எனக்கு தோன்றது என்னன்னா, இப்போ உங்களுக்கு கண்டிப்பா இப்ப அந்த வேலை வேணுமே வேணும்.
ஓகே.
இப்ப அந்த வேலை இல்லன்னா நெக்ஸ்ட் ஆப்ஷன் கிடையாது.
ஆமா.
இந்தியாவுக்கு வர்றது அப்படிங்கிறது வந்து இப்போதைக்கு உங்களுக்கு விரும்பாத ஒரு செயல். கரெக்ட்டுங்களா? சோ அது தேவையில்ல அப்படின்னு.
ஆமா.
ஓகே. இதுக்கு காரணம் என்ன? உங்களுக்கு கனடா புடிச்சிருக்கு. அங்க இருக்கிற வொர்க் கல்ச்சர் புடிச்சிருக்கு. அந்த மாதிரியா? What is the reason? அப்படியா?
என்னோட பேஷன், எனக்கு ஏத்த வேலை அது வந்து இங்கதான் கரெக்டா இருக்கு, இந்தியால இல்ல. அதுதான் ஒரே பிரச்சனை.
ம்ஹ்ம்.
எனக்கு இங்க ஒர்க் கல்ச்சர் பிடிச்சிருக்கு, மனசுக்கு பிடிச்ச வேலைன்னு சொல்லுவாங்கல்ல, இததான் நான் எதிர்பார்த்தேன், அது இங்க இருக்கு அப்படின்னு.
ம்ஹ்ம்.
அதுதான் ஒரு விஷயம்.
ஓகே.
இந்தியால நிறைய டெப்ஸ் இருக்கு எனக்கு. ஸோ இங்க ஒர்க் பண்ணா மட்டும் நெக்ஸ்ட் 3 இயர்ஸ் நான் இங்க இருந்தா மட்டும்தான் என்னால அதை செட்டில் பண்ணி நான் வர முடியும்.
ஓகே. Okay. Okay ma'am. Okay. புரியுது. இப்ப என்னவாயிடுதுன்னா, உங்களுடைய இப்போ சிச்சுவேஷன பொறுத்தளவு நீங்க பண்றீங்க எல்லாமே கரெக்ட்டா பண்ணிட்டு இருக்கீங்க. பட் என்னன்னா, உங்களால அந்த ஒரு டெஸ்பரேஷன கண்ட்ரோல் பண்ண முடியல. உங்களுக்கு கண்டிப்பா வேணும் இல்லையா? அண்ட் ஆல்சோ இப்ப நீங்க சம்ஹவ் எங்கேயோ கிடைச்ச தகவல்கள வச்சு you have to be clarity அதிகம் குடுக்கணுங்கிறதுனால சில விஷயங்கள் மேல ரொம்பவே டெஸ்பரேட்டா ஒரு பர்ட்டிகுலர் விஷயம்ன்ற மாதிரி அதன் மேல நம்ம பற்றுதல வச்சுர்றோம். அப்ப பற்றுதல் வச்சுட்டோம்னு சொன்னா, இப்ப இன்டர்வியூ அட்டெண்ட் பண்றப்பயே உங்களால வந்து அந்த ஒரு பதட்டத்தையோ, படபடப்பையோ, இத தாண்டி போயிருவோமா? அடுத்த கட்டத்துக்கு போயிருவோமா? அப்படின்ற அந்த ஒரு மைண்டுடைய அலைப்பாய்தல உங்களால கட்டுப்படுத்தி இருக்க முடியாது. அதே போல என்னன்னா, மேலும் மேலும் நீங்க ரொம்ப இதுக்கான Manifestation விஷயங்கள தேடுறதுக்கும் அது ஒரு காரணமா இருக்கு. என்னன்னா, எனக்கு இது கண்டிப்பா வேணும். இது எனக்கு எப்படியாவது கிடைச்சே தீரணும் அப்படிங்கிறது. அப்போ இது வந்து it's a great resistance. புரியுதுங்களா? ரெசிஸ்டன்ஸ்னா ஒரு விஷயம் நடக்கிறதுல இது ஒரு பெரிய தடையா இருக்கும். எனக்கு இந்த விஷயம் கண்டிப்பா வேணும் அப்படின்னு நினைச்சு நம்ம ஒரு விஷயத்த புடிச்சுக்கிறது அப்படிங்கிறது பெரிய ரெசிஸ்டன்ஸ கிரியேட் பண்ணும். ஒரு விஷயம் வேணும்னு நினைக்கலாம்.
ஓகேங்களா? பட் அதனுடைய தீவிரம் இருக்கு. தீவிரத்தன்மை வந்து அதிகமா இருக்கு. அதுக்கு உங்களுடைய சிச்சுவேஷன் ஒரு காரணமா இருக்கலாம். உங்களுக்கான சில ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு, லயபிலிட்டிஸ் இருக்கு. அது எல்லாமே புரியுது. பட் அது இன்னும் இன்னும் என்ன பண்ணுதுன்னா, உங்களுக்கான ரெசிஸ்டன்ஸ கூட்டிக்கிட்டே போகுது. அப்போ நீங்க எவ்வளவு விஷயங்கள் செஞ்சு பக்கத்துல வந்தாலும் இந்த ரெசிஸ்டன்ஸ் உங்கள முன்னேற விடாம, முன்னுக்கு போக விடாம இந்த ரெசிஸ்டன்ஸ் தடுக்குதாங்க. அது காரணம் அந்த பற்றுதல்.
Okay.
ஓகே. 2 விஷயம் பண்ணுங்க. ஒண்ணு, உங்களுக்கு அங்க என்ன புடிச்சிருக்குன்றத அதிகமா நினைச்சு பாருங்க. அந்த நாடாகட்டும், அந்த மக்களாகட்டும், அங்க வேலை பார்க்கிற அந்த வொர்க் கல்ச்சரா இருக்கட்டும், அதுல என்ன புடிச்சிருக்குன்றதுல அதிகமா ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஓகே. அடுத்து 2வது விஷயம், இது கிடைக்கலனாலும் பரவாயில்லன்னு இந்தியா வர்றதுக்கு ரெடியா இருங்க.
Okay.
ஓகே.
Okay.
2வது, இது பண்றது கஷ்டமா இருக்கலாம். பட் ஒன்ஸ் எல்லாத்துக்கும் ரெடி ஆனீங்கன்னா ஈஸியா manifest பண்ணுவீங்க. எனக்கு இதுதான் வேணும், இதுதான் என்னுடைய ஒரே வழின்னு புடிச்சு தொங்குனீங்கன்னா கஷ்டம்.
Okay.
ஓகே. சோ அந்த நாட்டு மேல எந்த ஒரு வெறுப்பும் நம்ம வளர்த்துக்க வேணாம்.
Okay.
ஓகே, எனக்கு ஏத்த ஜாப் கிடைக்கல, எனக்கு இது கிடைக்கல அப்படின்றப்போ நேச்சுரலா நம்மளுக்கு அந்த மாரியும் தோன்றதுக்கு சில வாய்ப்புகள் இருக்கு. ஓகே. அது தேவையில்ல. அந்த நாடு நம்மளுக்கு புடிச்சிருக்கு. அங்க இருக்கிற மக்கள் பிடிச்சிருக்காங்க. அப்ப அதுல ஃபோக்கஸ் பண்ணுங்க. இன்னொன்னு, இந்தியாவுக்கு வந்தாலும் என்ன அப்படிங்கிற மாதிரி மைண்ட வந்து எந்த ஆப்ஷனுக்கும் ஃப்ரீயா வச்சிருங்க. சில பேர் கிளாரிட்டின்னு சொல்லலாம். But still you can keep it free. Okay. Right.
Okay.
Thank you.